வணக்கம் and welcome back to the channel. டின்னருக்கு என்ன பண்ணலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். 100 கிராம் அரிசிக்கு 4 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஊற விட்டுடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளி பழம், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, ஜீரகம், 2 டீஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய், இது எல்லாத்தையும் ஒன்றா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. இது கூடயே அரிசியும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்த மாதிரி கொஞ்சம் சேர்த்து அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா அரைச்சி எடுக்கும். முதலையே நிறையா தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா அரிசி வந்து திரி திரியாக வந்துடும். அதனால் வந்து ஒரு திரி திரிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதில் தோசை சுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் விட்டு சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா சைடு ஃபுல்லும் மொறுமொறுப்பு, சென்டர்லாம் நல்லா சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு க்ரீன் சட்னி பெஸ்ட் ஆப்ஷன். மல்லி இலை, கருவேப்பிலை, மிளகாய், உப்பு, புளி, தேங்காய் துருவல், பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி இந்த சட்னியோட டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட். Thank you for வாட்சிங்.